நேரடியா பார்க்க முடியாதோ, இவர் பதிவு பண்ணி இவர் மெசேஜ் அனுப்புனா தான் அவனுக்கு போய் சேருமோ நம்ம நினைச்சிடக்கூடாது. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்றான், அட இங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் வச்சுக்கிறேன், வலப்புறம்ங்கிறது நம்மளோட கொஞ்சம் தள்ளி போயிடுது, இடப்புறம்ங்கிறது நம்மளோட தள்ளி போயிடுது, பெடரிங்கிறது நமக்குள்ளேயே இருக்குது. நான் வந்து பெடரியில இருக்கிறேன், ஆனா ரெண்டு பேரும் நியமிச்சு வச்சுக்கிறேன், நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேரும் இப்படி அப்படி நியமிச்சிருக்கிறேன். அவங்க என்ன செய்வாங்களா, மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அவன் எந்த ஒரு வார்த்தையை மொழிந்தாலும் அவனுக்கு அருகிலே ஒரு ரகீப் கண்காணிக்கக்கூடியவர் ஆஜராகி இருக்கிறார். கண்காணிக்கிறவர் இல்லாமல் அவன் ஒரு சொல்லும் மொழிவதில்லை அப்படிங்கிறான். இதுல ஒரு பாயிண்ட கவனிக்கணும். இந்த முன்கருணைக்கு இந்த வலதுலையும் இடதுலையும் இருக்கிறாங்கள பதிவு செய்யறவங்க, இவங்களுக்கு எது தெரியும், எது அறிய முடியும் தெரியுமா? எது அறிய முடியும்? வெளிப்படையான செயலை தான் அறிய முடியும். அதாவது பேசிதான் பாருங்க, அதைத்தான் அறிய முடியும். கையை நீட்டித்தான் பாருங்க, அதைத்தான் அறிய முடியும். மனசுல நினைக்கிறான் நான் அவனுக்கு கொல்லணும்னு, ரெண்டு பேருக்கும் தெரியாது. ஒரு மனுஷன் நினைக்கிறான், அவனை குத்தி கொல்லணும், இப்படி கையை காட்டினா வேணா கையை காட்டினான்னு வேணா எழுதிக்குவாரு. என்ன இப்ப கையை காட்டாம அவன் நினைக்கிறான்னு வைக்கிறேன், நினைக்கிறான், ஒண்ணும் தெரியாது. அவரோட சும்மா உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அல்லாஹ் என்ன செய்யறான்னா அவன் யாருன்னு காட்டுறதுக்காக வேண்டி இங்க கொண்டு அவன் புக்க இவ்வளவு அவன் புக்ல இருக்குது, 40 பக்கம் கொண்டு வந்திருக்கிறியா, இங்க பாரு 4000 பக்கம் அவன் தூக்கி போட போறான். அல்ல இவர் கொண்டு போவார புக்கு, இவர் 40 பக்கம் எழுதிட்டு போவாரு. அவன் என்ன செய்யறான்னு கேட்டா நான் அதை அறிந்து கொண்டிருக்கிறேங்கிறான். அதுக்கு முந்தைய சொல்லிவிட்டான் அல்ல, மனிதனை படைத்தோம், அவன் நப்சுல ஓடுகிற எண்ணங்களையும் அறிந்து கொண்டிருக்கிறோம், அதை இவர் அறிய மாட்டார். அப்ப நீங்க என்னமோ இவரை வச்சு அவன் அறியறதுக்காக செய்யல, எதுக்கு அல்லாஹ் இதை பண்ணியிருக்கான் நல்லா விளங்கணும். நமக்கு செஞ்ச பெரிய ரஹமத், நமக்கு செஞ்ச ஒரு பெரிய கிருபை. என்ன கிருபை? நம்ம வந்து இப்ப அரசாங்கத்துக்கு பயப்படுறோம். எதுக்கு பயப்படுறோம்? எதுக்கு பயப்படுறோம்? அவன் அரசாங்கத்தினுடைய இது கிட்டத்துல இருக்குன்னு நம்ம நம்புறோம். நல்லா வந்துருவாங்க, போலீஸ் வந்துருவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறீங்க. மனிதன் வந்து அவனுக்கு பக்கத்திலேயே அவனை பார்த்துக்கிட்டே ஆள் இருக்குன்னு சொல்லும் போதுதான் என்ன செய்வான், நம்பி ஒழுங்கா நடப்பான். அவனை சீர்திருத்துவதற்காக வேண்டி எல்லாமே எனக்கு தெரியும்னு சொன்ன ரப்புல் ஆலமீன் அப்படின்னு அவன் கெட்டு போயிருவான். அதை வந்து லேசா தூரத்துல அல்லாஹ் தூரமா இருப்பான் நினைச்சிருவான், வழி தவறி போயிருவாங்கிறதுக்காக வேண்டி டேய் கிட்டத்தட்ட ரெண்டு பேர் இருக்கிறாங்க பார்த்து நடந்துக்கடா, எல்லாம் எனக்கு இருக்காரு வந்துரும்னா அதுக்கு பயந்துகிட்டாச்சு. இருந்தால் பாப்பாரோ, அவர் பாத்துருவாரோ அப்படின்டாச்சு ஒழுங்கா நட, உன்னுடைய தப்புகளை குறைச்சிக்க அப்படின்னு ஒரு ரஹமத்துக்காக அல்லாஹ் செஞ்சிருக்கானே தவிர இவர்களை வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறது ஒண்ணும் கிடையாது அல்லாவுக்கு. இதை விட அதிகமா அவனுக்கு தெரியும். அதுக்குதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வசுவாச மாத்து வசுவிசுபிஹி நப்சுஹு, இதயத்துல ஓடுற எண்ணங்கள் அறிவோன்னு சொல்லிவிட்டு, ஆனால் அவர் சொல்லு வாயினால மொழிந்தால் அவர் அறிவாருங்கிறான். வாயினால மொழிஞ்சே தானே செய்வாரு, அவர் அறிந்து கொள்வார் என்று திருமறை Quran ல 50வது அத்தியாயத்துல 26ல 16ல இருந்து 26 வரைக்கும் இந்த மேட்டரை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி சூரத்துல் இன்ஃபிதார் இதசமாவுன் பத்திரத்திற்குல அந்த சூறாவுல, அதாவது 82வது சூறா, அது 12வது வசனம். அல்லாஹ் சொல்றான், இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், உங்கள் மீது கண்காணிப்பவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் மீது உங்களை கண்காணிப்பவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். கிராமன் காத்திபீன், அவர்கள் மரியாதைக்குரிய எழுத்தாளர்கள். கிராமன்டா மரியாதைக்குரியவர், காத்திபீன்னா எழுத்தாளர்கள், மரியாதைக்குரிய எழுத்தாளர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். யாபத்திலிருந்துக்க யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிவார்கள். எப்படி பாயிண்ட் போடுறான் பாருங்க, நினைப்பதை அறிய மாட்டார்கள். அவர்கள் எதை அறிவார்கள் என்றால் யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிவார்கள். அப்ப மனசுல நினைக்கிறேன்னா துணைஞ்சு போயிட்டு போட நான் மன்னிச்சிருவேன்டா, ரெக்கார்டு பண்றாரு பாரு, அது மன்னிக்க வேண்டாம். ரெக்கார்டு பண்ணா அப்படிதான் Hadhees ஏ ஒண்ணு இருக்குது. ஒரு மனிதன் ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான், நினைக்க செய்ய முடியாம போய்விட்டது, அதுக்கு நான் ஒரு நன்மையை பதிவு செய்கிறேன் நினைச்சான்ல. ஒரு தீமை செய்ய நினைக்கிறான், பிறகு என்னமோ நினைச்சு தீமை செய்யாமல் விட்டு விட்டான், நினைச்சதுக்காக நான் தீமையை பதிவு செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவதா வருது. அப்ப நன்மையை நினைச்சதுக்காக அல்லாஹ் நன்மையை பதிவு செய்வானே, அதெல்லாம் இவர் புத்தகத்தில் இருக்காது. அதெல்லாம் யாரு புத்தகத்தில் இருக்காது, இவர் புத்தகத்தில் இருக்காது. அந்த கிராமன் காத்திபின் பதிவு பண்ணி கொண்டு போவார, அவர் நினைச்சதை பதிவு செய்ய மாட்டார். நம்ம எத்தனையோ நல்ல விஷயங்கள் நினைக்குவோம், அப்ப அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய ரெக்கார்டு பெரிய ரெக்கார்டா இருக்கும். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இன்ஃபிதார்ல, ஓ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், உங்கள் மீது கண்காணிப்பவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், கிராமன் காத்திபீன். அதனால உங்களுக்கு பேரே கிராமன் காத்திபீன். மக்களுக்கு அந்த வார்த்தை தெரிஞ்ச வார்த்தை தான், கிராமன் காத்திபீன் மலக்கு இருக்கிறாங்கன்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னா சங்கைக்குரிய எழுத்தாளர்கள். எதுக்கு சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் நல்லா சொல்றான்னு கேட்டா, பொதுவா எழுத்து எழுதுறவன் வந்து சங்கையா இருக்க மாட்டான், கொடுக்குற காசுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாத்தி வச்சிருவான், எழுதுவானுவோம். எழுதுற கணக்கு எழுதுறவருக்கான அவன் என்ன செய்வான், அது வந்து ஆட்டத்துக்கு மாட்டுல போடுவோம், மாட்டுக்கு ஆட்டுல போடுவோம், அந்த கணக்கு அதுல எழுதிக்கிறோம், அந்த அதெல்லாம் வழக்கத்தில் உள்ளதுதான். அந்த எழுத்தாளர் கிடையாது இவருக்கு. இவர் இறக்கப்பட மாட்டாரு, இவர் விலைக்கு வாங்க இயலாது, இவர் வந்து சில விட்டுற மாட்டாரு, இவர் எந்திர கதி அப்படி எழுதிட்டு இருப்பாரு. ஜாக்கிரதை. அதுதான் கிராமங்கிறான். மரியாதையான எழுத்தாளர்கள் தான், லஞ்சம் வாங்குற ஆளுக்கு இல்ல, அம்புட்டு ரெக்கார்ட் பண்ணி போடுவார், ஜாக்கிரதையா இருந்துங்க அப்படிங்கிறதுக்கு தான் கிராமன் காத்திபின் மரியாதைக்குரிய எழுத்தர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அம் யஹஸபூன அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும் வ நஜ்வாஹும், இது சூரத்து ஸுக்ருஃப் என்ற அத்தியாயத்துல, அதாவது 43வது அத்தியாயத்துல 80வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அம் யஹஸபூன, இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா, அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும், இவர்களுடைய ரகசியத்தை நாம் செவியுற மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா, வ நஜ்வாஹும், இவர்களுடைய ரகசியத்தை நாம் வந்து செவியுற மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா, நாமே செவியுற்றுக் கொண்டிருக்கிறோம். இவர் ரகசியமா பேசினாலும் செவியுறுகிறோம், வெளிப்படையா பேசினாலும் செவியுறுகிறோம். பலா ஒரு ருசுலுனா லதைஹும் யக்துபூன். அது மட்டும் இல்லை, அவர்களிடத்தில் இருக்கிற நம்முடைய தூதர்களும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாமும் செவியேற்றுக் கொண்டிருக்கிறோம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய தூதர்களும் ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று 43:80வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 10:21 சூரா யூனுசுங்கிற சூறாவுல 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வைதா அலக்னன் நாஸ ரஹ்மத்தன் பாதல் அர்ரா மஸ்ஸத்துஹும், அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பிறகு இன்பத்தை அருளை நாம் கொடுத்தோமேயானால் இதாலகும் மக்ரூன் ஃபி ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளிலே சூழ்ச்சி செய்கிறார்கள். குலில்லாஹு அஸ்ரவு மக்ரா, அல்லாஹ் வந்து விரைவாக சூழ்ச்சி செய்பவன் என்று சொல்வீராக சொல்லிட்டு, இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன், நம்முடைய தூதர்மார்கள் நீங்கள் சூழ்ச்சி செய்வதை ரெக்கார்டு செய்து கொண்டிருக்கிறார்கள், நீங்க சொல்ற சூழ்ச்சிகளையும் சதி திட்டங்களையும் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது 10:21. அதே மாதிரி 86வது சூரா, அதாவது ஒசமாய் ஒத்தாரிக்கின்ற தாரிக்கு சூறாவுல 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்குல் நப்சின் லம்மா அலைஹா ஹாஃபில், எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அதற்கு கண்காணிப்பாளன் இல்லாமல் இல்லை. நல்லா ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறான். மலக்குடைய வேலை என்ன? வகியை கொண்டு வர்ற வேலை. ஒவ்வொரு மனிதனையும் பதிவு செய்ய 2 பேர், மூத்தாக்குறதுக்கு தனியா ஒரு ஆளு நியமிச்சாச்சு. ஒவ்வொருத்தனையும் இருக்க கண்காணிப்பதற்காக வேண்டி அந்த மாதிரியான வேலைகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது ஒன்னாச்சா? இது தனித்தனி நபரை கவனிக்கிறது. நபரை கவனிச்சது போக ஒவ்வொரு செயலை கவனிக்கிறது, டோட்டல் சமுதாயத்தை கவனிக்கிறதுக்குன்னு அதுக்கு ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கிறான். அது வெள்ளிக்கிழமை பள்ளியாசல், அம்பட்டு பள்ளியாசலே மலக்கள் வந்துருவாங்க. என்ன வருவாங்க? பெரும் கூட்டமா வருவாங்க. வந்து யாரெல்லாம் வெள்ளனே வந்தது எத்தனை பேரு, முதல் சபையில உட்கார்ந்து எத்தனை பேரு, முதல் குத்துபாவுக்கு முந்தைய வந்தது யாரு, வெளியே ஊர்பலாய் பேசிட்டு அந்த காம சொல்லும் வந்த ஆளு எத்தனை பேரு, எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்றதுக்காக வேண்டி, அதாவது தனித்தனி நபர் வரை பதிவு பண்றாங்க. இவ்வளவு ரெக்கார்டு பண்றான்னு பாருங்க. அல்லாஹ் வந்து ஒரு ஆவணம் இல்லாம நம்ம ஒரு ப்ரோக்ராம் எடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம், அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பல இதுல நம்ம பதிவு பண்ணி வச்சிருப்போம். பிளாப்பிலையும் எடுத்து வச்சுக்கிருவோம், சீட்லையும் போட்டு எடுத்து வச்சுக்கிருவோம், ஹார்ட் டிஸ்க்லையும் வைக்குவோம். ஹார்ட் டிஸ்க் பார்ட்டிஷன் பண்ணியிருந்தோம்னா அந்த பார்ட்டிஷன்லையும் வைப்போம், இந்த பார்ட்டிஷன்லையும் வைப்போம், ஜிப் பண்ணி வேற வைக்குவோம். எப்படி எல்லாம் வந்து நம்ம ஒரு ப்ரோக்ராம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம பண்ணுவோமோ அதெல்லாம் அவன் சொல்லி தந்தது. அவன் செஞ்ச செட்டப் அது. அவன் தான் இந்த ஆளு தான் அப்படி எழுதுறாரு இல்லைங்க மாதிரி அங்க வேற அனுப்புனு அங்கே அனுப்புறான். தனித்தனியாவும் எழுதுவேன், நீ தனித்தனியா ஆள் தான் பள்ளியாசலுக்கு வரப்போற, அங்க உட்கார்ந்து எழுதிட்டு இருப்பான், அங்கே ஆள் நியமிச்சு வைக்கிறான், அங்கே ஒரு கூட்டமாக உட்கார்ந்து எழுதிட்டு இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது சஹீஹுல் புகாரியில 929வது Hadhees, அதாவது முதல் வால்யூம் நீங்க பார்க்கலாம். அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட உடனே வானவர்கள் பள்ளிவாசலுடைய வாசலில் நின்று கொள்வார்கள். இதா கான யௌமுல் ஜும்ஆத்தி வக்கஃபத்தில் மலாயிகத்து அலா பாபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதுடைய வாசல்ல வானவர்கள் நின்று கொண்டு எத்து போன அல் அவ்வல பல் அவ்வல, முத வந்தவன் அடுத்து வந்தவன் அடுத்து வந்தவன் என்று ரெக்கார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. சும்மா எழுத மாட்டாங்க. முதல்ல வந்தது இந்த அன்னாருடைய மகன் இவரு, ரெண்டாவது வந்தது இவரு, மூணாவது வந்தது இவருன்னு மொத்த அட்டண்டன்ஸ் அவ்வளோ எல்லா அட்டண்டன்ஸ் எடுத்தாவது அங்க விளங்குதா? கடைசியா வந்தவனுக்கு ஒண்ணும் கிடைக்காது, ஃபர்ஸ்ட்ல வந்தவனுக்கு கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும். அப்படி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறான். டைம் வாரி வினாடி வாரியாக எல்லாத்தையும் குறிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. அல்ல அவ்வள ஃபுல் அவ்வளங்கிறாங்க. அப்ப யார் வந்து முதன் முதல்ல அவருடைய ரெக்கார்ட்ல முதல் ஆளா பதிவு செய்யப்பட்டிருக்கிறானோ அவன் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து தர்மம் செய்கிறான அந்த நன்மையை பெற்றவனாக ஆகிறான். அடுத்து வரக்கூடியவன் ஒரு மாட்டை அறுத்து தர்மம் செய்தவனுடைய நிலையிலே ஆகுகிறான். பிறகு ஆட்டை அறுத்து சும்மா கபஷன், சும்மா துஜாஜத்தன், சும்மா பைலத்தன்.